இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான என் இதய சொந்தங்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் தூத்துக்குடி மறை மாவட்டம் மேத்தாசன பேராலயம் தூய இருதயங்களின் பேராலய பங்கு தந்தை அன்போடு வாழ்த்துகிறேன், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சீயோனிலிருந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கானா ஊரிலே தன் பிள்ளைகளுக்காக பரிந்துரை செய்த அதே மரியாயின் மாசற்ற திரு இருதயம் உங்களுக்காக பரிந்து பேசுவாராக. எனக்கு அருமையான என் அன்பு மக்களே, பேராலயத்தினுடைய திருவிழா பெருவிழா வருகிற இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு கொடி பவனியோடு ஆரம்பமாகும். இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு கொடியேற்ற நிகழ்வு ஆரம்பமாகும். வருகிற இரண்டாம் தேதி நம்முடைய தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீஃபன் அவர்களுடைய தலைமையிலே நற்கருணை பவனி நடைபெறும். வருகிற ஆறாம் தேதி பெருவிழாவுக்கான மாலை ஆராதனை நடைபெறும். ஏழாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு பெருவிழா திருப்பலியானது நடைபெறும். மரியாயின் மாசற்ற திருவிழாவாகிய எட்டாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு திருவிழா திருப்பலியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பங்கு மக்களுடைய விழா நடக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் மாலை திருப்பலி முடிந்த உடனே வினோத விளையாட்டுகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்பதையும் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளுடைய வார்த்தையை கேளுங்கள், அது உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கும். கடவுளுடைய வார்த்தை உங்களை நலமாக்கும் என்ற வார்த்தை உங்களிலும் நிறைவேறுவதாக. வாருங்கள், இருதயங்களிலிருந்து நீங்கள் அருளை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையை நான் உங்களுக்கு ஊட்டுகிறேன். நன்றி.